அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் அரசு கல்லூரி NSS மாணவர்கள் தூய்மை பணி மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலை அடுத்த பெருநாவலூரில் இயங்கி வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் அலகு இரண்டு திட்ட அலுவலர் ரமேஷ் தலைமையில் NSS மாணவ மாணவியர் அறந்தாங்கி அரசு மருத்துவமனை வளாகத்தில் தூய்மை பணி மேற்கொண்டார்கள். இந்த தூய்மை பணியில் அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் தங்கதுரை தலைமையில் செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் ஹரீஷ் முகமது, தலைமை மருத்துவர் சேகர் முன்னிலையில் NSS மாணவ மாணவிகள் அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் சுற்றியிருந்த புற்கள், பிளாஸ்டிக் கழிவுகள், தேவையற்ற செடி கொடிகளை அகற்றி தூய்மை பணி மேற்கொண்டனர்.
இங்கிட்டு வெளியில இருக்க முடியுது. என்ன கருமம்.